ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். எஸ்எஸ்சி ஜிடிக்காக தொடர்ந்து வந்து எங்களுடைய அகாடமியில் வந்து நாங்கள் வீடியோஸ் போட்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோஸ் வீடியோஸ்லேயே இதே தான். அதாவது தொடர்ந்து எல்லா ஜிகேவும் வந்து கலந்த மாதிரி தான் வந்துட்டு இன்றைக்கி வீடியோஸும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். Who among the following was the court poet of Harshavardhana and the author of Arthashastra? அதாவது ஹர்ஷவர்த்தனரின் அரசவை கவிஞரும் அதன் ஆசிரியருமான அர்த்த சாஸ்திரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஹர்ஷவர்த்தனரோட அரசவை கவிஞரும் அவர்தான், அர்த்த சரிதம் எழுதினவரும் அவர்தான். யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாணபட்டா என்பது தான் சரியான விடை. சரிங்களா? Next, man first landed on the moon in the year. Man first landed on the moon in the year. மனிதன் முதன் முதலில் சந்திரனில் இறங்கிய ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. முதன் முதலில் சந்திரனில் இறங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது என்பது தான் சரியான விடை. Next, the highest civilian award of India is. மிக அதாவது மிக உயர்ந்த சிவிலியன் விருது இந்தியாவில் வாங்கினது யாரு, அது எந்த விருதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எந்த விருதுன்னு பார்த்தீங்கன்னா பாரத் ரத்னா விருது தான் இந்தியாவோட மிக உயர்ந்த சிவிலியன் விருதாக கருதப்படுகிறது. சரிங்களா? Next, who was the recognized as the global peace ambassador at the Indian International Conclave two thousand twenty-two? இந்திய இன்டர்நேஷனலில் உலகளாவிய அமைதி தூதராக அங்கீகரிக்கப்பட்டவர் கான்க்ளேவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோடது. சரிங்களா? அது யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா பபிதா சிங் என்பது தான் சரியான விடை. பபிதா சிங் என்பது தான் அதற்கு சரியான விடை. சரிங்களா? அடுத்து, how many points advantage must a freestyle wrestler must have against his or her opponent for the about to be declared over? அதாவது ஒரு ஃப்ரீ ஸ்டைல் மல்யுத்த வீரர் தனது, அதாவது ஆண் அல்லது பெண், அவங்களுக்கு எதிராக எத்தனை புள்ளிகள் இருக்க வேண்டும் போட்டி முடிந்ததாக அறிவிக்கப்படுமா? அதாவது இத்தனை புள்ளிகள் இருந்தால் அந்த போட்டி வந்துட்டு போட்டி முடிந்ததாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை புள்ளிகள் இருக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா பத்து பாயிண்ட் பத்து பாயிண்ட் வந்து எடுக்கணும். சரிங்களா? Next, In Indian Green Revolution was led by, இந்தியாவில் பசுமை புரட்சிக்கு தலைமை தாங்கியவர், இந்தியாவோட பசுமை புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M S Swaminathan. M S Swaminathan என்பதுதான் சரியான விடை. Next, which of the following is known as the Flying Sikh of India? பின் வருவனவற்றுள் இந்தியாவின் பறக்கும் சீக்கியர்கள் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பறக்கும் சீக்கியர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா மில்கா சிங் என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? Next next silk Skill India Mission was launched under the under the flagship of, அதாவது திறன், இந்தியாவோட திறன் இயக்கம் டேஷ் முன்னோடி திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டது. எந்த முன்னோடியான திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டது இந்தியாவோட இயக்கமும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு சரியான விடை எது? அதற்கு சரியான விடை திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகம், Ministry of Skill Development and enter Entrepreneurship Entrepreneurship என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? Next, what was the approximate percentage contribution of the industrial sector to G D P in nineteen fifteen fifty one? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஐம்பத்தொன்னில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தொழில்துறையில் தோராயமான பங்களிப்பு எவ்வளவுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நைன்டீன் ஃபிஃப்டீன் டு ஃபிஃப்டி ஒன்ல மொத்த உள்நாட்டு உற்பத்தியில தொழில்துறையோட தோராயமான பங்களிப்பு எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது தோராயமான பங்களிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி எட்டு என்பது தான் சரியான விடை. சரிங்களா? Next the next the Sattriya dance is Assam is inspired by, அதாவது அஸ்ஸாமில் உள்ள சத்ரியா நடனம் டேஷால் ஈர்க்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்குறாங்க. யாரால அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்தி மூமெண்ட், சக்தி இயக்கத்தால ஈர்க்கப்பட்டது. Next, what is the atomic mass of nitrogen? What is the atomic mass of nitrogen? நைட்ரஜனோட அணு நிறை என்ன? சரிங்களா? இந்த கொஷின் வந்துட்டு ரிப்பீட்டடாக நிறைய தடவை கேட்டு வந்துட்டு இருக்கிறது. நைட்ரஜனோட அணு நிறை என்ன? பதினெட்டா, பதினாலா, பதினாறா, பன்னிரெண்டா என்பது நீங்க என்ன பண்ணணும்? கமெண்ட்ல வந்துட்டு பதில் சொல்லுங்க. சரியா? Next, In nineteen eighty-six, who among the following founded the East Indian Association in London? அதாவது கிழக்கு, அதாவது இந்திய கிழ இந்திய கிழக்குன்னு இருக்கு இல்லையா, இதனுடைய அசோசியேஷன், லண்டனோட அசோசியேஷன் நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் தொடங்கப்பட்டது. அதோட ஃபவுண்டர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? அதோட ஃபவுண்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி என்பது தான் சரியான விடை. சரிங்களா? Next, Rukmini Devi Arundale won various accolades in India in which dance form? அதாவது ருக்மணி தேவி அருண்டேல் வந்து எந்த நடன வடிவத்தில் பல்வேறு பாராட்டுக்களை பெற்றார்னு சொல்லி கேட்குறாங்க. ருக்மணி தேவி தேவி அருண்டேல் என்பவங்க எந்த நடன வடிவத்துக்காக நிறைய பாராட்டுகளை வந்து பெற்றிருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம். பரதநாட்டியத்தில் தான் அவங்க பல்வேறு பாராட்டுக்களை பெற்றிருக்காங்க. சரிங்களா? Next, which article of the Indian Constitution states that India is a union of states? இந்திய அரசியலமைப்பில் எந்த விதி இந்தியா ஒரு மாநிலங்களின் ஒன்றியம் என கூறுகிறது? அதாவது இந்திய ஆர்டிகல் நிறைய படிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்திய அரசியலமைப்போட எத்தனையாவது விதி மாநிலங்களின் ஒன்றியம் என்று கூறுகிறது இந்தியாவை? ஆர்டிகல் ஒன்னா, ஆர்டிகல் டென்னா, டூவா, லெவனா என்பதை நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்க. ஓகேவா? Next, lignite producer lignite producer is Tamil Nadu. தமிழகத்தோட பழுப்பு நிலக்கரி உற்பத்தியாளர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? பழுப்பு நிலக்கரியோட உற்பத்தியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெய்வேலி. நெய்வேலி என்பதுதான் சரியான விடை. Next, pick the odd one out. Hint வந்து ஃபார்ம் ப்ராசஸோடது. பொருந்தாததை தேர்ந்தெடுக்கும்னு கேட்டிருக்காங்க. குறிப்பு, பண்ணை செயல்முறைகளில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. இதுல பொருந்தாத எதுன்னு பார்த்தீங்கன்னா உண்பது, உழவு, விதைத்தல், தெளித்தல் என்பதுதான் இந்த பண்ணை செயலுக்கு தொடர்புடைய சொற்களாக இருக்கிறது. அப்ப ஈட்டிங் என்பது மட்டும்தான் வந்துட்டு இந்த பண்ணை தொழிலுக்கு பொருந்தாத வார்த்தை. சரிங்களா? Next, according to the census two thousand eleven, which state has the lowest female literacy rate in India? ரெண்டாயிரத்தி பதினொன்னில் மக்கள் கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பெண் கல்வியறிவு விகிதம் குறைவாக உள்ள மாநிலம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. பெண் கல்வியறிவு குறைவாக உள்ள மாநிலம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். பெண் கல்வியறிவு குறைவாக உள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னின் கணக்கெடுப்பின்படி. சரிங்களா? Next, Kathakali is the dance style of. Kathakali என்பது ஒரு நடன பாணி. எந்த மாநிலத்தோட நடன பாணி? இது அனைவருக்கும் தெரிஞ்சது தான், சரிங்களா? கேரளா. கேரளா என்பதுதான் சரியான விடை. Next, under Article thousand part three of the Constitution of India, the quorum to constitute a sitting to either house of parliament is dash of the total number of members of the house. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நூறாவது நூறாவது சட்டத்தின் பிரிவின்படி நாடாளுமன்றத்தில் இரு அவைகளின் அமர்வை அமைப்பதற்கான குறைவெண் என்பது அவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் டேஷ் ஆகும்னு கேட்குறாங்க. அதாவது ரெண்டு அமர்வை வந்து அமர்த்துறாங்க இல்லையா, இந்த அமர்த்துறதுக்கான குறைவெண் என்பது அவையோட மொத்த உறுப்பினர்களில் எவ்வளவு பர்சன்டேஜ், எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டென்த்து, பத்தில் ஒரு பங்கு, ஒன் டென்த் என்பது தான் இருக்கணும், சரிங்களா? Next, which of the following is a symptom of bacterial infections? பின்வருவனவற்றுள் எது பாக்டீரியாவோட தொற்றாக தொற்றோட அறிகுறி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதோட தொற்றோட அறிகுறி எதுன்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல், ஃபீவர் என்பது தான் இந்த பாக்டீரியாவோட தொற்றோட அறிகுறியாக இருக்கிறது, சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கொஸ்டின் ஆன்சர்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. YES ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாருமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், இது மற்றவங்களுக்கும் வந்துட்டு யூஸ் ஆகும். Thank you.